என்னுடைய பேர் கண்ணன். என்னுடைய ஊர் பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கை கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, மானூர் தாலுகாவில் லஞ்சம் வாங்கிட்டு செயல்படுறாங்க எல்லா அதிகாரியுமே. லஞ்சம் வருவ அதுவும் வருவாய்த்துறையில் லஞ்சம் வாங்கிட்டு செயல்படுறாங்க. நான் என்னத்து எதை வச்சு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்த அளக்கணும்னா அந்த இடத்துல சம்மந்தப்பட்டது எஃப்எம்பி இருக்கணும் ஒன்று, அப்புறம் ஏரிஸ்ட் இருக்கணும் ரெண்டு, பத்தொன்று இருக்கணும் மூணு, அடங்கல் இருக்கணும் நாலு. இந்த நாலு ரெக்கார்டு இருந்தால் தான் அவங்க வந்து முறைப்படி ரசீது போட்டு கொடுக்கணும். இதுதான் நான் இப்போ தெரிஞ்ச சட்டத்தில் உள்ளது. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு குடும்பத்துக்கு ரசீது போட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துக்கு ரசீது போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துனால அது என்னோட இடம், எனக்கு பாதிக்கப்பட்ட பா பூர்வீக இடம், என்னோட இடம். அந்த இடத்துக்கு அதே மாதிரி ஒரே குடும்பத்துக்கு அரசாங்கம் வந்து ஒரே குடும்பத்துக்கு ஒம்பது சென்ட் இடத்த இலவசமாக வருவாய்த்துறை கொடுத்துருக்கு. இதுவும் வந்து சட்டத்தில் வந்து இடமே கிடையாது. ஒரு குடும்பத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் இடம் மட்டும்தான் இலவசமாக கொடுக்கணும். ஆனால் ஒம்பது சென்ட் இடம் வருவாய்த்துறை லஞ்சம் வாங்கிட்டு ஒம்பது சென்ட் இடம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கு. இதுவும் எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. இதை நான் தட்டி கேட்க போனால் என்னை வந்து அடிக்க வராங்க. இதை ஏன் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் என்னை அடிக்க வராங்க. இதெல்லாம் வந்து பொதுமக்களோட இதில் நான் போடணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் யூடியூப் மூலிமா நான் உங்களுக்கு இது போடுறேன். இதனால் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் இந்த அரசாங்கம் வந்து எனக்கு நடவடிக்கை எடுத்து எனக்கு தண்டனை கொடுக்கலாம். இல்லைனா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை எப்படி வந்து இந்த எந்த ரெக்கார்டுமே இல்லாதாமல் இல்லாத ஒரு ஆளுக்கு நீ ரசீது போட்டு கொடுத்த இலவச பட்டாங்கிறது வந்து ஒரு குடும்பத்துக்கு மூணு சென்ட் இடம் மட்டும்தான் வழங்கணும். அது நியாயமாக இருந்தால் நீ ரசீது போட்டு கொடுத்து அளந்து கொடுக்கலாம். இல்லாத இடத்துக்கு மோசடியாக, அதாவது மோசடிங்கிறது தான் நூறு சதவீதம் உண்மை. எந்த எந்த அரசாங்கமே எந்த அதிகாரியுமே ஒம்பது சென்ட் இடம் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா என்ன நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். ஆனால் மூணு சென்ட் இடம் தான் கொடுக்கலாம். அந்த ஆஃபர் அந்த இதோட நகல் வந்து எனக்கு கொடுத்துருக்கியே, எனக்கு வந்து நீங்கள் மூணு சென்ட் இடம் தான் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கப்படும் இலவசமாக அப்படின்னு எனக்கு நகல் வந்து ஜியோ வந்து எனக்கு கொடுத்துருக்கியே. அப்படி இருக்கல இன்னொரு ஆளுக்கு மட்டும் நீங்கள் ஒம்பது சென்ட் இடம் எப்படி கொடுக்கலாம்? அந்த ஒம்பது சென்ட் இடத்துக்கு நீங்கள் ரசீது எப்படி கொடுக்கலாம்? அந்த ஒம்பது சென்ட் இடத்துக்கு நீங்கள் ரசீது எப்படி வாங்கலாம், அளக்கலாம்? இப்போ அதனால் என்னோடய இடம் வந்து என்னோடய பூர்வீக இடம் வந்து இப்போ வந்து அவன் பக்கம் சா சாதகமாயிருச்சு. இது வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரி நடவடிக்கை எடுத்தாலும் சரி, பொதுமக்கள் என்னோடய வீடியோக்கு ஆதரவு கொடுத்து யாராச்சும் சம்மந்தப்பட்டவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது நியாயத்தை கேட்கணும். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோ நான் போடுவேன்.